அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இது maha periyava aanmegam YouTube channel. இந்த சேனல்ல நடமாடும் தெய்வமாக நின்று maha periyava நமக்கு சொன்ன அறிவுரைகளையும் ஆன்மீக பரிகாரங்களையும் அது மட்டும் அல்லாது அன்றாடம் செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளையும் மந்திர தந்திர தாந்திரீக பரிகாரங்களையும் தொடர்ந்து பதிவு செய்துட்ருக்கிறேன். தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் நீங்கள் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் இது கூட ஒரு காரணமாக இருக்கலாம். குடும்பத்தில் ஏதாவது சண்டை வந்துச்சுனாலோ இல்லை அடிக்கடி யாருக்காவது உடம்பு சரியில்லாமல் போயிட்டாலோ முதல்ல எல்லாருக்கும் வரக்கூடிய டவுட்டு, எனக்கு யாராவது ஏதாவது செஞ்சுருப்பாங்களா அப்படிங்கிற டவுட் வரும். அதை பற்றிய ஒரு தெளிவைத்தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். பதிவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அக்ஷய பாத்திரம் உணவளிக்கும் திட்டம் ரூபாய் 30 மட்டும். ஆதரவற்றவர்களுக்கு இந்த திட்டத்தில் எங்களோடு இணைந்து உணவளிக்க விரும்பினாலும், உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் அல்லது ஆலோசனைகள் தெரிந்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. செய்வினை செய்வது என்பது பண்டைய காலம் முதலே இருந்துட்டு வருது. செய்வினை பல வகைகளில் செய்யப்படுது. சிலர் துஷ்ட சக்திகளை தங்களின் எதிரிகளுக்கு எதிராக ஏவி விடுவார்கள். இன்னும் சிலர் யந்திர தகடுகளை மந்திர உச்சாடனம் செய்து வைப்பார்கள். இதனால் தாங்கள் செய்வினையால் தான் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் என தெரியாமலே ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா பலவிதமான துன்பங்களை சந்தித்து வர்றதுண்டு. சொல்ல முடியாத பல பிரச்சனைகள்ல சிக்கி தவிப்பாங்க. முதல்ல நாம செய்வினையால பாதிக்கப்பட்டிருக்கோமா, செய்வினையால தான் நமக்கு துன்பங்கள் வருகிறதா அப்படிங்கிறத வீட்டிலேயே சில எளிய முறைகள் மூலம் நாம தெரிஞ்சுக்கலாம். அப்படி செய்வினை இருப்பது உறுதியாகிருச்சு அப்படின்னா அந்த செய்வினை பாதிப்பிலிருந்து விடுபடுறதுக்கும் சில எளிய பூஜை முறைகள் இருக்கு. இதை அனைத்துமே நான் இந்த பதிவில் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். செய்வினை, ஏவல், பில்லி, சூனியம் போன்றவைகள் பழைய காலத்தில் மட்டுமல்ல தற்போதும் நடைமுறையில் இருந்துட்டு வருது. எதிரிகளை குறுக்கு வழியில் வீழ்த்த வேண்டும் என நினைக்கும் சில தீய எண்ணம் படைத்தவர்கள் எதிர்மறை சக்திகளை அவர்களுக்கு எதிராக பயன்படுத்துகிறார்கள். மாந்திரீகம், தாந்திரீகம் உள்ளிட்டவற்றை பயன்படுத்தி செய்யும் பூஜைகளைத்தான் செய்வினை செய்யறது அப்படின்னு சொல்றோம். இப்படி செய்வினை பாதிப்புகள் இருந்தால் செய்யும் தொழில், வியாபாரம் ஆகியவற்றில் காரணமே இல்லாமல் திடீர் வீழ்ச்சி ஏற்படும், உடல்நிலை பாதிப்பு ஏற்படும், வீட்டில் உள்ளவர்களுக்கு மாறி மாறி மருத்துவ செலவு உள்ளிட்ட ஏதாவது ஒரு வகையில பொருள் இழப்பு, பண விரயம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். காரணமே இல்லாம பிரச்சனைகள் ஏற்படுறது, என்ன நோயின்னு மருத்துவர்களால கூட கண்டுபிடிக்க முடியாத நோய்கள் ஏற்படுறது, உடல் ஆரோக்கியம், உறவுகள் என அனைத்தையும் இழந்து மொத்தமாக நம்மை செயல்பட முடியாமல் நம்மை முடக்கி வச்சிரும். சரிங்க, இதை மாதிரி பிரச்சனைகள்லாம் எனக்கு இருக்கு, எனக்கு இது செய்வினைதானா அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிற டவுட் உங்களுக்கு வரும். ஒரு சிறிய மண்பானை எடுத்துக்கோங்க. மண்பானை கையில் வச்சு குலதெய்வத்தை மனதார வேண்டிட்டு அதில் 3 துளசி இலைகளை போட்டு உங்கள் தலைக்கு பக்கத்தில் வச்சுக்கோங்க இரவு தூங்கும்போது. மறுநாள் காலையில் அது காஞ்சு போய் இருந்தது அப்படின்னா உங்கள் வீட்டில் தீய சக்திகள், செய்வினை கோளாறுகள் இருக்குது அப்படின்னு அர்த்தம்.
அடுத்தது என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, 3 அல்லது 5 எலுமிச்சம்பழத்தை வாங்கி மாலை மாதிரி கட்டி உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் கோவிலுக்கு அல்லது காளியம்மன் கோவிலுக்கு கொண்டுட்டு போய் அதை மாலையாக போட்டு அதிலிருந்து ஒரு பழத்தை வாங்கிட்டு வந்து அந்த பழத்தை உங்கள் தலையணை கடியில் வச்சுக்கோங்க. அந்த பழம் 7 நாட்கள் அதே இடத்துல இருக்கணும். காய்ந்துருச்சு அப்படின்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை. காயலை அழுகி போயிருச்சு, ஒரு மாதிரி கருத்து போயிருச்சு அப்படின்னா முதல்ல அந்த பழத்தை கொண்டுட்டு போய் உங்கள் தலையை சுற்றி ஓடுற நீரில் போட்டுருங்க. உங்களுக்கு வந்து தீய சக்திகளின் பாதிப்பு இருக்குது, உங்கள் வீட்டில் தீய சக்திகள் நடமாட்டம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கலாம். சரி, இதை எளிதான முறையில் எப்படிங்க சரி செய்கிறது அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பீங்க. எளிமையாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் இதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை அல்லது வெள்ளிக்கிழமையில் அல்லது பௌர்ணமி அமாவாசை நாளில் காளி தேவியோட ஒரு சாந்தமான படத்தை வாங்கி பூஜையில் வச்சு ஒரு சிறிய கருப்பு துணி விரித்து அதில் பன்னீரை நல்லா தெளிச்சுக்கோங்க. நல்லா அது ஈரமாகிற அளவுக்கு பன்னீரை தெளிச்சுக்கோங்க. அது மேலே ஒரு அகல் விளக்கு வச்சு அந்த அகல் விளக்கில் இழுப்ப எண்ணெய், கடுகு எண்ணெய், நல்லெண்ணெய் இந்த 3 எண்ணெயும் கலந்து தீபத்தை ஏற்றி வைங்க. அந்த தீபத்துக்கு முன்னாடி ஒரு மஞ்சள் தடவிய தேங்காயை வைங்க. தேங்காயை வச்சுட்டு மனதார வந்து உங்கள் குலதெய்வத்தை முதல்ல வேண்டிக்கோங்க. சிகப்பு நிற பூக்கள் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்களும் ஒரு கருப்பு துணி விரித்து உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு இப்போ நான் ஒரு வரி மந்திரம் சொல்கிறேன். இந்த மந்திரத்தை இந்த ஆடியோக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் டைப் பண்ணியிருக்கேன். இந்த மந்திரத்தை குறைந்தது 1008 முறை சொல்லணும். அதாவது அந்த தீபத்தை பார்த்து சொல்லணும். ஓம் க்ரீம் தந்திரபாத நிவாரணாய க்ளீம் ஓம் பட் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை 1008 முறை சொல்லிட்டு நீங்கள் கையில் வச்சிருக்கிற பூக்களை அந்த தேங்காய் மேலே போடணுங்க. போட்டு முடிச்சுட்டு அந்த தேங்காயை எடுத்து அந்த தீபத்தை சுற்றிட்டு மனதார காளி தேவியையும் வணங்கிட்டு குலதெய்வத்தையும் வணங்கிட்டு தீய சக்திகள் செய்வினை பாதிப்புகள் எது இருந்தாலும் என்னை விட்டு நீங்கிடன்னு வேண்டிட்டு அந்த தேங்காயை நீங்கள் உங்களுக்கு யாருக்கு உங்கள் வீட்டில் அந்த பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அவங்களுடைய தலையை வந்து நல்லா சுற்றிடுங்க. 3 அல்லது 9 முறை முதல்ல வலம் இருந்த இடம், இடமிருந்து வலம், இப்படி 2 தடவையுமே சுற்றிட்டு அதை உங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் கோயிலில் வெளியில், விநாயகர் கோயிலுக்கு உள்ளே கொண்டு போகக்கூடாது, விநாயகர் கோயிலுக்கு வெளியில் சிதறு தேங்காய் போடுவாங்க இல்லையா, அந்த இடத்துல கொண்டு போய் சிதறு தேங்காய் போட்டுட்டு வந்துடுங்க. இந்த பரிகாரத்தை செய்கிறதுனால ஒருவேளை எனக்கு இதுதான் பிரச்சனையாக இருக்குமோ அப்படிங்கிற டவுட் வந்துருச்சு அப்படின்னா இந்த ஒரு எளிமையான சூட்சுமத்தை நீங்கள் கையாண்டீங்க அப்படின்னா எப்பேற்பட்ட தீய சக்திகளின் பாதிப்பும் நீங்கும். இப்போ நான் சொன்ன தகவலில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தால் வாட்ஸ்அப்பில் கேளுங்க. நான் சொன்ன தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களுக்கு விநாயக பெருமானையும் காளி தேவியும் பிடிக்கும் அப்படின்னா ஓம் காளி தேவியே நமக அல்லது ஓம் விநாயகரே நமக இந்த ஒரு வரி மந்திரங்களை கமெண்ட் பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெயசங்கர. மகாபெரிவா திருவடிப்பாதம் சரணம் சரணம். இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் உங்களது அனைவரது வாழ்விலும் நல்லதே நடக்கட்டும்.